வணக்கம். ஒரே நாடா இருந்த ஒரு நிலம் எப்படி ரெண்டா உடைஞ்சது? இன்னைக்கு நாம இந்திய பிரிவினையோட கதைக்குள்ள ரொம்ப ஆழமா போக போறோம். இது வெறும் பாடர்களை பத்தின கதை மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கையையே தலைகீழா மாத்துன ஒரு வரலாற்று சம்பவம்.
சோ இந்தியாவும் பாகிஸ்தானும் ஏன் பிரிஞ்சாங்க? இந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் மையம். இதுக்கான காரணம் ஒரே நாள்ல வந்ததில்ல, அது பல வருஷங்களா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்த ஒரு கதை. வாங்க, அது எப்படி ஆரம்பிச்சதுன்னு பாப்போம்.
பாருங்க, இந்த பிரிவினை 1947ல திடீர்னு நடந்த ஒரு விஷயம்னு நினைச்சுக்காதீங்க. அதோட வேர் பல வருஷங்களுக்கு முன்னாடியே ரெண்டு வேற வேற அரசியல் யோசனைகள் உருவாக ஆரம்பிக்கும் போதே ஊன்றப்பட்டது.
இதோட ஒரு முக்கியமான ஸ்டார்டிங் பாயிண்ட் எதுனா, சர் சையத் அகமது கானோட அலிகார் இயக்கம் தான். அப்போ என்ன யோசனைனா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சா ஹிந்துக்கள் அதிகமா இருக்கிற ஒரு நாட்டுல முஸ்லிம்களோட உரிமைகளும் கலாச்சாரமும் பாதுகாக்கப்படுமாங்கிற ஒரு பயம் வந்தது. அந்த இயக்கம் தான் முஸ்லிம்கள் ஒரு தனி அரசியல் சமூகம்ங்கிற கருத்தை ரொம்ப வலுவா முன்னாடி வச்சது. பிற்காலத்துல இரு நாடு கொள்கைன்னு சொல்லப்பட்ட விஷயத்துக்கு இதுதான் ஃபவுண்டேஷன்.
அப்ப காலத்துல ரெண்டு பெரிய அரசியல் சக்திகள் இருந்துச்சு. ஒரு பக்கம் இந்திய தேசிய காங்கிரஸ், அவங்களோட ஒரே குறிக்கோள் பிரிக்கப்படாத ஒன்றுபட்ட சுதந்திர India. இன்னொரு பக்கம் 1906ல உருவான அகில இந்திய முஸ்லிம் லீக். அவங்களோட முக்கிய நோக்கம் முஸ்லிம்களோட அரசியல் நலன்களை பாதுகாக்கிறது. பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே இந்த ரெண்டு பாதைகளும் வேற வேற திசையில தான் போயிட்டு இருந்துச்சு.
இந்த தனி அரசியல் அடையாளம்ங்கிற ஐடியா கொஞ்சம் கொஞ்சமா மாறி பாகிஸ்தான்ங்கிற ஒரு தனி நாடு வேணுங்கிற உறுதியான கோரிக்கையா உருவெடுத்தது. அந்த பாகிஸ்தான்ங்கிற பேரே ஒரு கனவு மாதிரி. எந்தெந்த இடத்தையெல்லாம் சேர்த்து அந்த நாட்டை உருவாக்கணும்னு யோசிச்சாங்களோ அதை குறிக்கிறதா அத அமைஞ்சது. அடுத்து இந்த கதையே ஒரு குளோபல் டேர்னிங் பாயிண்ட சந்திக்குது. ஆமா, இரண்டாம் உலக போர். அந்த போர் வெறும் உலக வரைபடத்தை மட்டும் மாத்தல, இந்தியாவோட சுதந்திர போராட்டத்தோட வேகத்தையும் திசையையும் அப்படியே மாத்தி போட்டுடுச்சு. அரசியல்ல நிறைய அழுத்தம், எதிர்பார்க்காத வாய்ப்புகள்னு எல்லாமே உருவாச்சு.
இந்த டைம்லைனை பாத்தீங்கன்னா பிரிவினையை நோக்கி எப்படி வேகமா போனாங்கன்னு புரியும். 1906ல முஸ்லிம் லீக் ஃபார்ம் ஆச்சு. அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆனா 1939ல இரண்டாம் உலக போர் ஆரம்பிச்சப்போ நிலைமை ரொம்ப வேகமா மாறுது. போர் முடிஞ்சதும் 1946ல பிரிட்டிஷ் கேபினெட் மிஷன் பேச்சுவார்த்தைக்கு வராங்க. அதுவும் தோல்வியில முடிய அடுத்த வருஷமே 1947ல பிரிவினையும் சுதந்திரமும் ஒன்னா நடந்தே ஆகணுங்கிற நிலைமை வந்துருச்சு.
இரண்டாம் உலகப் போர்ல பிரிட்டன் ரொம்ப பலவீனமாயிருச்சு. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இனிமேல் இந்தியாவ ஆள முடியாதுன்னு. சுதந்திரம் நிச்சயம், ஆனா எப்படி நாட்டை பிரிக்காம பிரச்சனை இல்லாம அதிகாரத்தை எப்படி மாத்துறது? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தேடதான் கேபினெட் மிஷன்ங்கிற ஒரு உயர்மட்ட குழுவை அனுப்புனாங்க. நிஜமா சொன்னா ஒன்றுபட்ட இந்தியாவை காப்பாத்த நடந்த கடைசி உண்மையான முயற்சி இதுதான்.
அந்த மிஷனோட திட்டம் பேப்பர்ல பார்க்க சூப்பரா இருந்துச்சு. சிம்பிளா சொன்னா இந்தியாவை 3 குழுக்களா பிரிக்கணும். இந்து பெரும்பான்மை மாகாணங்கள், முஸ்லிம் பெரும்பான்மை மாகாணங்கள்னு. இந்த குழுக்களுக்கு மேல பாதுகாப்பு, வெளியுறவு மாதிரி பொதுவான விஷயங்களை பாத்துக்க ஒரு மத்திய அரசாங்கம். இப்படி பண்ணா ரெண்டு தரப்பையும் சமாதானப்படுத்தலான்னு ஒரு நம்பிக்கை. ஆனா அதோட அந்த சிக்கலான அமைப்பு தான் அது தோல்வி அடைறதுக்கு காரணமா அமைஞ்சிருச்சு.
ஆனா என்னாச்சு? அந்த திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு. காங்கிரசுக்கும் முஸ்லிம் லீகுக்கும் அந்த அதிகார பகிர்வு விவரங்கள்ல சுத்தமா ஒத்து வரல. அவ்வளவுதான், எல்லாமே நின்னு போச்சு. ஒரு முழுமையான அரசியல் முட்டுக்கட்டை. இந்த தோல்வி ஒரு ரொம்ப முக்கியமான திருப்புமுனை. ஒன்றுபட்ட இந்தியாங்கிற கனவுக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்பும் அப்போ கைவிட்டு போயிடுச்சு.
பேச்சுவார்த்தைக்கெல்லாம் இங்க வேலை இல்ல, மேசையில பேசி முடியல. சோ இனி தீர்வு தீர்வுலதாங்கிற மாதிரி நிலைமை மாறிடுச்சு. அரசியல் பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைஞ்ச உடனே போராட்டங்கள் ஆரம்பிச்சது. இதுதான் திரும்ப முடியாத புள்ளி.
தொடர்ச்சியா பேச்சுவார்த்தை தோல்வில போக போக முஸ்லிம் லீகுக்கு பொறுமை போயிருச்சு. அவங்க யோசிச்சாங்க, இனி வாயில பேசி லாபம் இல்ல, களத்துல இறங்கி காட்டணும்னு. அப்படி பாகிஸ்தான் கோரிக்கைய வெளிக்காட்ட அவங்க எடுத்த முடிவுதான் நேரடி நடவடிக்கை நாளுக்கு அழைப்பு விடுத்தது.
அப்போ நேரடி நடவடிக்கை நாள்னா என்ன? அது வெறும் ஒரு நாள் போராட்டம் கிடையாது. அது பாருங்க, பாகிஸ்தான் கோரிக்கைக்கு பின்னாடி எவ்ளோ பெரிய மக்கள் சக்தி இருக்குன்னு பிரிட்டிஷ் அரசுக்கும் காங்கிரசுக்கும் காட்டுறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு பெரிய போராட்டம். சொல்ல போனா எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துன மாதிரி ஆயிருச்சு அந்த நாள்.
இந்த நேரத்துல தான் கதையோட கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான ஆள் உள்ள வராரு, மவுண்ட் பேட்டன் பிரபு. அவருக்கு ஒரு அவசர வேலை கொடுக்கப்பட்டது.
மவுண்ட் பேட்டனோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். எவ்ளோ சீக்கிரம் முடியுமோ அவ்ளோ சீக்கிரம் இந்தியாவை விட்டு கிளம்பி அதிகாரத்தை ஒப்படைச்சிட்டு போயிடணும். ஏன்னா நாடு முழுசும் வன்முறை. இனிமே ஒவ்வொரு நாளும் தாமதம் பண்ணா ஆயிரக்கணக்கான உயிர்களுக்கு ஆபத்து. சோ பெரிய அழுத்தத்துல ரொம்ப குறைஞ்ச காலத்துல அவர் ஒரு முடிவை எடுத்தே ஆகணும்.
இவ்ளோ நாள் நடந்த சிக்கலான பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் மவுண்ட் பேட்டனோட திட்டம் பார்க்க ரொம்ப எளிமையா ஆனா ரொம்ப அதிர்ச்சிகரமா இருந்துச்சு. முதல் விஷயம், ஒன்றுபட்ட இந்தியான்ற ஐடியாவையே விட்டுடுங்க. ரெண்டாவது, பிரிட்டிஷ் இந்தியாவை ரெண்டு தனி நாடுகளா பிரிச்சுடுங்க, India மற்றும் பாகிஸ்தான். இதுதான் வரலாற்றுல மவுண்ட் பேட்டன் திட்டம்னு அறியப்படுது.
இவ்ளோ வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் கடைசில ரெண்டு பக்கமும் ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. வேற வழியே இல்லைங்கிற நிலைமை. ஒன்றுபட்ட இந்தியாவை காப்பாத்த முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பாரமான இதயத்தோட இந்திய தேசிய காங்கிரசும் சரி, அகில இந்திய முஸ்லிம் லீகும் சரி, அந்த பிரிவினை திட்டத்தை ஏத்துக்கிட்டாங்க.
யோசனை வேறுபாட்டுல ஆரம்பிச்சு அரசியல் போராட்டங்கள், தோல்வியடைஞ்ச பேச்சுவார்த்தைகள்னு எல்லாம் தாண்டி இப்ப கடைசில ஒரு அரசியல் முடிவை எடுத்தாச்சு. இரண்டு புதிய நாடுகள் பிறக்கப் போகுது. அதோட சேர்த்து மனித வரலாற்றிலேயே நடந்த மிகப்பெரிய இடப்பெயர்வுக்கு களம் அமைக்கப்பட்டது. சோ இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் நம்ம மனசுல ஒரு கேள்வி வருது இல்லையா? இந்த பிரிவினை இத நிஜமாவே தடுத்திருக்க முடியாதா? வேற ஏதாவது வழி இருந்திருக்குமா? இதுதான் வரலாறு நமக்கு விட்டுட்டு போன ஒரு $1 மில்லியன் கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.